அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். செருக்கினால், அகந்தையால் நமக்கு ஒருவர் தீங்கு செய்தால் அதற்கு பதிலுக்கு நாமும் தீங்கு செய்யாமல் நம்முடைய வெற்றியால், நம்முடைய உயர்வால் அவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று ஒரு அற்புதமான நாள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் இன்று எஸ்ஐ தேர்விற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எஸ்ஐ ஆவலுடன் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தேர்வு வந்து இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைய தேதி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இணையவழி விண்ணப்பம் துவங்கும் தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையவழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி மே மாதம் மூன்றாம் தேதி. ஓகே, இப்போது எக்ஸாம் டேட்டு வந்து எப்போ அப்படின்னா பின்னர் அறிவிக்கப்படும். ஸோ பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் எப்போ இருக்கலாம் எக்ஸாம் அப்படின்னா ஜூலையில் இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஜூலை மாதத்தில் ஒரு செகண்ட் வீக் அந்த டைமில் இருப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்குறதுனால உங்களுக்கு இன்னும் வந்து டி அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பியோட வெப்சைட்டில் அப்டேட் ஆகலை, சரிங்களா? இது வந்து பேப்பர் நியூஸு, பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்ததை தான் நம்ம காப்பி பண்ணி இங்கே பண்ணுறோம். ஸோ இதனால் உங்களுக்கு இதில் இல்லாத பல்வேறு விஷயங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? தேவைன்னா பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், மொத்த காலி காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கண்ட், சரிங்களா? இதில் ஆண்கள் அறநூற்றி ஐம்பத்தி நாலு, அப்புறமேல பெண்கள் இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அப்புறமேல இது வந்து தாலுகா எஸ்ஐஎஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸுங்கிறது மாதிரி ஆர்ம்டு இது சொல்லுவாங்க இல்லையா? நம்ம காவல் சார்பு ஆய்வாளர்கள் ஆயுதப்படையில், சரிங்களா? அப்போ இது இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்கள், நூற்றி பதினோரு பெண்கள், முந்நூற்றி அறுபத்தி ஆறு வேக்கண்ட் டோட்டலாக. ஸோ டோட்டல் மொத்த டோட்டல் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் பெண்கள், ஆண்கள், மூன்றாம் பாலினத்தவர் அப்ளை பண்ணலாம். ஒரு வாய்ப்பு தமிழக அரசு வந்து வழங்குது. மூன்றாம் பாலினத்தவர் அப்ளை பண்ணலாம். ஓகே, அப்புறமேல எவ்வளோ வேக்கண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன்லைனில் வரும், சரிங்களா? ஸோ ரிசர்வேஷன் உண்டு. ரிசர்வேஷன் உங்களுக்கு தெரியும். பிசி பிசியாக இருந்தீங்கன்னா, அதாவது open candidate thirty one percentage O C, B C வந்து twenty six point five percentage, சரிங்களா? அப்புறமேல M B C twenty percentage, S C fifteen percentage, S C A three percentage, B C M three point five percentage. இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள ரிசர்வேஷன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் வந்து டோட்டல் வேக்கண்டில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அஞ்சு வருஷம் மற்றும் அதற்கு மேலே சர்வீஸ் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு இந்த ரிசர்வேஷன், சரிங்களா, இருபது சதவீத ரிசர்வேஷன் கொடுத்துருவாங்க. அப்புறமேல மீதி இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் வேக்கண்ட்டு தான் மற்ற நம்ம ஓப்பன் கோட்டாவில் இருக்கக்கூடிய, ஓப்பன் கோட்டா மீன்ஸ் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றாத வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு, சரிங்களா? ஓகே, இதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம். நீங்கள் எம்பிபிஎஸ் கூட படிச்சிருக்கலாம், சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், எம்பிபிஎஸ் படித்தவங்க இதுக்கு வரமாட்டாங்க பெரும்பாலும். அப்போது M B B S, B D S, B H M S, professional degree என்று சொல்லக்கூடிய டிகிரிகள், அல்லது நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படித்த ஏதாவது ஒரு டிகிரி ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதும், சரிங்களா? ஓகே, இப்போது இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இல்லாதனால நம்ம என்ன பண்ணலான்னா பழைய நோட்டிஃபிகேஷன்லேருந்து நான் சில டீட்டெயில்ஸை தரேன், சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? என்ன நோட்டிஃபிகேஷன் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் அப்டேட் ஆகலைன்னு சொல்லியிருக்கேன், ஓகேவா? ரைட், இந்த ரிசர்வேஷன் இது கொடுப்பாங்க, சரிங்களா? அதாவது ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண வாரிசுகள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணால் இந்த பர்சன்டேஜ், அதாவது டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்புறமேல இது நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? இது பழசு. அதே மாதிரி விளையாட்டு ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க, சரிங்களா? ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் உங்களுக்கு every each one every candy candidates வந்து எவ்வரி ரிசர்வேஷன் லிஸ்ட்டில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஓகே, அப்புறமேல விண்ணப்பிப்பதற்கு குறைந்தபட்ச வயது வந்து பதினெட்டு. இதெல்லாம் மாறாது, அதனால தான் பழைய நோட்டிஃபிகேஷன் எடுத்து வச்சு சொல்கிறேன், சரிங்களா? அதிகபட்ச வயது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது வந்து இந்த கொரோனானால ஒரு இருபத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஓகேவா? இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, தற்போது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா, சரிங்களா? மற்ற வகுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி அஞ்சு. ஃப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் கம்ப்ளீட்டாக வரட்டும், அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் முன்னால் இந்த ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, சரிங்களா? ஏன்னா ரெண்டு வருஷம் கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷத்தை தாண்டிடுச்சு இல்லையா? அதனால் அந்த ரிசர்வேஷன் வந்துச்சுன்னா அந்த வயசு வரும், இல்லைன்னா அதை விட கம்மியாக தான் வரும். ஸோ அது ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். அப்புறமேல அதாவது சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான வயது வரம்பு, அதாவது டிபார்ட்மெண்ட்டில் இருந்து இருந்தவங்களை ஆல்ரெடி இருந்துட்டு இறந்து போனவங்க அந்த மாதிரி அவங்களுடைய வாரிசு அடிப்படையில் நீங்கள் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கிளைம் பண்ணிங்கன்னா அதற்கான வயது வரம்பு தான் இது, சரிங்களா? ஆக்சுவலாக இதை விட வயது குறையும். ஸோ வயது டீட்டெயில்ஸ் வந்து ஃப்ரீப்பான நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நல்லா கரெக்டாக பார்த்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் பதினெட்டு வயது நிரம்பி இருக்குது, அதாவது இருபத்தொரு வயது ஆகும் மினிமம் டிகிரி முடிக்கிறதுக்கு. இருபத்தொரு வயது நிரம்பிட்டாலே ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, அப்புறமேல எக்ஸாம் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்கும்னா எழுத்து தேர்வு இருக்கும்.
அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படி சொல்லிட்டு இருக்கும். பேப்பர் ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு, சரிங்களா? எண்பது மதிப்பெண் இருக்கும், சரிங்களா? எண்பது மதிப்பெண்ணில் நாற்பது சதவீதம் எடுக்கணும், சரிங்களா? நாற்பது சதவீதம் அளவு முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் நீங்கள் எடுத்தால் தான் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க, சரிங்களா? இந்த பேப்பரை திருத்திட்டு தான் அடுத்தது இந்த பேப்பரை திருத்துவாங்க. முப்பத்தி ரெண்டு மார்க்கு கம்மியாக எடுத்திங்கன்னா இந்த பேப்பரில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்திருந்தால் கூட திருத்த மாட்டாங்க, சரிங்களா? ஓகே. அப்புறம் செகண்ட் பேப்பர் தான் வந்து நம்ம ஸ்கோரிங் டெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தெரிவுக்கு உட்படுத்தக்கூடிய தேர்வு பேப்பர் வந்து செகண்ட் பேப்பர். இதில் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். ஒரு கொஷினுக்கு வந்து அரை மார்க்கு, ஸோ செவன்ட்டி மார்க்கு. அப்புறமேல ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மார்க்கு. அப்புறம் என்சிசி என்எஸ்எஸ் இது வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஆறு மார்க் வரையும் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்போ டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் மார்க், ஓகேவா? எழுத்து தேர்வு வந்து எழுபது மார்க் வைக்கிறாங்க. அப்புறமேல physical examination twenty four ninety four plus வந்து அப்புறம் நம்மளுடைய records and N C C N S S certificate அதுக்கு வந்து ஆறு மார்க்கு. ஸோ டோட்டலாக நூறு மதிப்பெண். இதுக்கு தான் கட் ஆஃப் வெளியிடுவாங்க, சரிங்களா? ஓகே. மற்றபடி நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் என்ஓசி சமர்ப்பிக்கிறது, சரிங்களா? என்ஓசி சமர்ப்பிக்கணும்னு அவசியம் இல்லை, லெட்ரு மட்டும் கொடுத்துக்கலாம். மற்ற உங்களுக்கு ஹைட்டு, சரிங்களா? அப்புறமேல மார்பளவு இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிசி எம்பிசி கேண்டிடேட்டாக இருந்தால் ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும் ஜென்ஸு. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஜென்ஸு நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஜென்ஸுக்கு சொல்கிறேன். ஸோ இது மாதிரியான எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணுங்கள், லிசன் பண்ணுங்கள். இது ஒரு மிகப்பெரிய கிடைத்திருக்கிற மிக முக்கியமான நல்ல வாய்ப்பு. போன முறை கூட அதிகபட்சமாக நானூற்றி சொச்சம் தான் வேக்கண்ட் வச்சு வந்தது. அது வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, கால்ஃபர் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் வேக்கண்ட் ரைஸ் பண்ணாங்க. மொத்தமாக ஒரு அறநூற்றி சொச்சம் வேக்கண்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நமக்கு உள்ள வேக்கண்ட் வந்து மொத்த வேக்கண்ட் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேக்கண்ட். இப்போ இது வந்து இதை விட கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு ரெண்டு மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்கிறது. அதனால் இது ஒரு நல்ல மிக நல்ல வாய்ப்பு. எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி உடனே ரிசல்ட்டும் விடுவாங்க, உடனே அப்பாயின்மெண்ட்டும் கொடுப்பாங்க. இதனுடைய சேலரி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இதனுடைய சேலரி கிட்டத்தட்ட பாருங்கள் முப்பத்தி ஆறு தொள்ளாயிரம். இதனுடைய சேலரி வந்து எவ்வளவு? முப்பத்தி ஆறு தொள்ளாயிரம். முப்பத்தி ஆறு தொள்ளாயிரங்கிறது என்ன அப்படின்னா பேசிக் பே, சரிங்களா? இந்த பாருங்க இருக்குது முப்பத்தி ஆறு தொள்ளாயிரங்கிறது பேசிக் பே. இதில் ஹெச்ஆர்ஏ, சரிங்களா, எம்ஏ, அப்புறம் எஃப்டிஏ, சரிங்களா, இதெல்லாம் இருக்குது. ஹெச்ஆர்ஏ, எம்ஏ, எஃப்டிஏ இந்த விஷயம்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு மொத்த சேலரி வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ப்ளஸ் வரும் கிராஸ் அமௌண்ட்டு. உங்கள் கையில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சம்திங் அந்த மாதிரி கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, எயித்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் லேக், சரிங்களா, கிராஸ் அமௌண்ட்டு எவ்வளவு?
ஒன் லேக் கிராஸ் அமௌண்ட் வரும். நீங்கள் அதில் பிடிப்பு போக கிட்டத்தட்ட ஒரு eighty eight eighty nine thousand வந்து கையில் வாங்கலாம். எப்போது? ஆஃப்டர் இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. ஸ்டேட் கவர்மெண்ட் அதே டேட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? எஃபெக்ட் எப்போ கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதிலேருந்து எஃபெக்ட் கொடுக்குறதுலேருந்து உங்களுக்கு இந்த சம்பளம் வந்துடும். சரிங்களா? இது ஒரு மிக மிக அற்புதமான மிக நல்ல வாய்ப்பு. இப்போ நைன் த்ரீ பேசிக்கை பொறுத்த வரைக்கும், அதாவது அறுபதாயிரத்துக்கு மேலே டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆகுறோம் இல்லையா, அந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எளிமையான தேர்வு அப்படின்னா எஸ்ஐ மட்டும்தான். வேறு எந்த தேர்வுமே வந்து எளிமை கிடையாது. இப்போ என்ன ப்ரிலிம்ஸு, குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, என்ன எழுதுனாலும் மார்க் போட மாட்டுறாங்க, தமிழ் எழுதுனா மார்க் போட மாட்டுறாங்க, பல்வேறு குறைபாடுகள், உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல, நிறையா குறைபாடுகள் இருக்குது. ஆனால் இது அப்படி கிடையாது. சரிங்களா? தேர்வு வந்து எப்படி இருக்க போகுது, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் இருக்க போகுது. சரிங்களா? அதனால் நம்மளுடைய உழைப்பிற்கு நூறு சதவீதம் பலன் இருக்கும். சரிங்களா? நம்பி படிக்கலாம். இளைஞர்களே, இந்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். சரிங்களா? இடைவிடாமல் தொடர்ந்து எக்ஸாமிற்கு முதல் நாள் வரை, இறுதி நாள் வரை எவன் தொடர்ந்து சரியாக இலக்கை நோக்கி பயணிக்கிறானோ அவன்தான் இறுதி வெற்றிக்குரியவன் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.